ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதா. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருடத்தோட பேர் என்னென்னா குரோதி. குரோதி வருஷத்தோட ராசி பலன். இந்த குரோதி அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும், குரோதம் அப்படின்னு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் 14/4/2024 அன்னைக்கு பிறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம குரோதி வருஷ ராசி பலன் பார்க்க போகிறோம். தமிழ் வருஷம் குரோதி. சாதாரணமாக வருட பலன் அப்படின்னாலே 4 முக்கியமான கிரகங்கள் தான், ராகு, கேது, சனி, குரு. ஏன்னா மிகப்பெரிய அளவில் வருஷக்கணக்கில் இருக்கிற கிரகங்கள் அதுதான். அந்த வகையில் இந்த ராகு பகவான் உங்களுக்கு எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானமாகி 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடம்ங்கிறது பரவாயில்லை அப்படின்னாலும் குருவோட காரகத்துவம் பெற்று தான் சஞ்சரிக்கிறார். ஏன்னா இந்த ராகு கேதுவுக்கு சொந்த காரகத்துவம் கிடையாது, அதாவது சொந்த புத்தி கிடையாது, சுய புத்தின்னு சொல்லுவாங்களா அது கிடையாது. யாரோட புத்தியாவது அந்தந்த இடத்துல வாங்கின்னு தான் சஞ்சாரம் பண்ணுவாங்க. அந்த வகையில் இந்த ராகு பகவான் 7ஆம் இடமாகிய கலத்திரஸ்தானத்திலையும் கேது பகவான் ஜென்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஜென்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணினாலும் குழப்பத்தை தான் கொடுப்பார். ஏதாவது ஒரு குழப்பம் உங்களுக்கு, பேசுகிற வார்த்தையில் குழப்பம், ஏதான ஒரு திட்டமிடுறதுல கிடையாது. டப்பு டப்புன்னு அந்த வேலை முடியணும். அதனாலே உங்களுக்கு பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதையும் குறைஞ்சிட்டே இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் தான் உடல் ஆரோக்கியத்தில் முதல்ல கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும், அதேமாரி எடுக்கிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக கலத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால ஒரு பிரம்மாண்டமாக யோசிக்க வைக்கும். என்னென்னா திருமண யோகம் எதிர்பார்த்துருக்கீங்க, திருமணம் அப்படின்னா நம்ம மனைவி வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அதான் வாழ்க்கை துணைன்னு வச்சுக்கோங்க. வாழ்க்கை துணை வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், சொத்து சுகம் அப்படி இருக்கணும், நமக்கு அப்படி இருக்கணும் அப்படின்லாம் ஒரு பிரம்மாண்டமாக யோசிக்க வைக்கிறவர். அந்த வகையில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து எல்லாத்துலேயுமே இருக்கணும். பிரம்மாண்டத்தை பிரம்மாண்டமாக எடுத்துட்டு கேது பகவான் ஞானத்தை கொடுத்துட்டுருப்பார்.
ஏய் அம்பி, இதெல்லாம் வேலை கிடையாது, நீ உஷாராக இருந்தால் தான் நல்லது அப்படின்னு சொல்லி. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால்னா ரொம்ப நல்லது. முக்கியமாக எந்த ஒரு விஷயத்துலையும் திட்டம் போட்டு செயல்படுத்துறது. மற்றபடி இந்த வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் போய் கல்வி படிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஏன்னா விசாக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருப்பேன், அந்த இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருப்பேன், அதெல்லாம் கொஞ்சம் தடை தாமதங்கள்லாம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். நீங்கள் மனசார தியானம் பண்ணிவிட்டு, அதாவது துர்கை தியானம் பண்ணுங்க, விநாயக பெருமான தியானம் பண்ணுங்க, பண்ணிவிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு தடை தாமதங்கள்லாம் விலகி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி வெளிநாட்டில் போய்ட்டு நீங்கள் நல்லா படிக்கலாம், உத்தியோகம் பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம். மற்றபடி இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் அப்படிங்கும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுக்கும். என்ன ஒன்று, முன்னெச்சரிக்கையாக அந்த நடவடிக்கையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. மற்றபடி வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் அக்கறை எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. அவங்கள கொஞ்சம் மருத்துவ செலவுகள்லாம் இருந்ததுன்னா கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணுங்கள். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் எப்போ நீங்கள் ஸ்ரத்தையாக அக்கறை எடுத்துட்டீங்கன்னா. சரியா? சரி. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, அதே சமயம் பகைருண ரோகாதிபதி. சாதாரணமாக இந்த கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழைப்பால் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த டிரைவர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து கன்னிராசியில் தான் இருப்பாங்க. அதேமாதிரி இந்த கார்பெண்டர், எலக்ட்ரீஷியன் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பேர் ஒரு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்களாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த பஞ்சமாதிபதி அதே சமயம் பகைருண ரோகாதிபதியான சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துலேயே இருக்கார். ரொம்ப அற்புதம். ஏன்னா 3, 6, 10, 11லாம் இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால் ரொம்ப விசேஷம். 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப அற்புதமான பலன்கள். போன 5ஆம் இடத்துல இருக்கும்போதே உங்களுக்கு சில ஒரு முன்னேற்றமெல்லாம் இருந்தது. ஆனால் ஞானம் நிறையா கிடச்சிது. இப்படி இப்படி தான் குடும்பத்தில், இப்படி தான் உத்தியோகத்தில், இப்படி தான் தொழில் வியாபாரத்தில் இப்படி தான்னு உங்களுக்கு ஒரு ஞானம் கிடச்சிது. அதே வகையில் இந்த 6ஆம் இடத்துக்கு வர சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை தான் கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் உயர்வுகள் கண்டிப்பாக வரும். பரபரப்பாக இருப்பீங்க. ஏன்னா ஒரு உத்தியோகத்தை உத்தியோகமாக பார்க்க மாட்டீங்க, உங்களோட ஒரு தெய்வ அம்சம் அப்படின்னு நினச்சி ஒரு உத்தியோகத்தை எடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அந்த தொழிலை எப்படி பண்ணினா விருத்தி அடையும் அப்படின்னு ஒரு நுணுக்கத்தை கற்றுப்பீங்க. எப்படியாவது கற்றுப்பீங்க. அந்த கற்றுக்கிட்டதை அதை அப்படியே செயல்படுத்துவீங்க. அது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தொழில் வியாபாரம் அமையறதுக்கு உதவியாக இருக்கும். மற்றபடி உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா சக ஊழியர்கள்லாம் உங்களை பார்த்து அப்படியே பயப்படுவாங்க. ஏன்னா நீங்கள் எல்லா வேலைகளையும் அப்படியே திறமையாக செய்கிறதுனால. அதனாலே உங்களுக்கு உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மதிப்பு, மரியாதை, உயர்வு எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும் இந்த சனீஸ்வர பகவானால். ஏன்னா பகைரோன ரோகாதிபதி, அதே சமயம் ரோகம் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குன்னாலும் இந்த சர்ப்ப கிரகங்கள் இப்படி இருக்கிறதுனால நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் தான் நல்லது. நிறைய பேர் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கல. ஏன்னா எல்லாமே விதிப்படி தான் நடக்கும், எல்லாமே வந்து அப்படி தான் போகும் அப்படின்னு. அது வேறு, அது வந்து உண்மை. ஆனால் இப்போ எல்லாமே நம்ம யதார்த்தத்தில் தான் இருக்கோம், தத்துவத்தில் இல்லை. தத்துவம் பேசினீங்கனாலே சிரிப்பாங்க. தத்துவம் வேறு, யதார்த்தம் வேறு. யதார்த்தங்கிறது இன்றைக்கி என்ன பொழுது போகிறது அதுதான் யதார்த்தம். அதுதான் ஒய்ஃபுக்கிட்ட எப்படி நடந்துக்கிறது, குழந்தைகள்கிட்ட எப்படி நடந்துக்கிறது, உத்தியோகத்தில் எப்படி நடந்துக்கிறது, அதான் யதார்த்தம். அந்த யதார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரியா? அந்த மாதிரி இருந்தீங்கனாலே இந்த சனீஸ்வர பகவான் அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். இருந்தாலும் 19/6/2024 முதல் 4/11/2024 வரைக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடைகிறாருங்கும்போது உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், குடும்பத்தில் இருக்கிறவாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஏதாவது இருந்ததுன்னா கரெக்டாக திட்டம் போட்டு செயல்படுத்தணும், சரியா? அடுத்தபடியாக குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் சுகாதிபதி, அதே சமயம் களத்திராதிபதி, 4 7 குடை அதிபதி. இந்த கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் நிறைய பேர் வந்து சொத்து சுகத்தோடு தான் இருப்பீங்க. ஏன்னா சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், சாப்பாட்டு விஷயம்னாலும் ஓரளவுக்கு நல்லா திருப்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இந்த சுகாதிபதி அதே சமயம் களத்திராதிபதி. முக்காவாசி கன்னிராசி அன்பர்களுக்கு களத்திரம் வந்ததுக்கப்புறம்தான் ஒரு உத்தியோகமும் நிலச்சிருக்கோம், தொழில் வியாபாரமும் நிலச்சிருக்கோம். அந்த மாதிரிலாம் இல்லைனாலும் இந்த களத்திரத்துக்காகவே நீங்கள் வந்து ஒரு தொழில் வியாபாரத்தை எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஒரு வாழ்க்கை அமையணும்னு. இப்போ கல்யாணம் ஆகணும் அப்படின்னாலே ஒரு தொழில் வியாபாரம் இருந்தால் தானே, ஒரு உத்தியோகம் இருந்தால் தானே பொண்ணு கொடுப்பா, மாப்பிள்ளை பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் அதுக்காகவே ஒரு தொழிலை ஏற்படுத்திட்டு இருப்பீங்க. அதனாலே உங்களுக்கு களத்திரம் அமையும், நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். இந்த வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் போதும். அந்த வகையில் இந்த 4 7 குடை அதிபதி குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானமாகி 8ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு இந்த சோபகிருது வருஷத்தில் நிறைய பாடத்தை கொடுத்துட்டார். ஏகப்பட்ட பாடம். முதல்ல உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பாடத்தை கொடுத்துட்டார். சில பேருக்கு பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுகள் இருந்திருக்கு. அந்த மருத்துவ செலவுகள்லாம் ஓரளவுக்கு நீங்கள் பார்த்ததுனாலே ஒரு சமாளிக்கிற ஒரு இதெல்லாம் இருந்திருக்கு. அந்த வகையில் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் அவரோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடம், சுகஸ்தானமாகிய 4ஆம் இடம், பகைருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்துல இருந்ததுனாலே உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு சறுக்களே இல்லை. சமாளித்து சமாளித்து அப்படியே வந்துட்டீங்க. அதேமாதிரி உடல் ஆரோக்கியமும் சின்ன சின்ன விஷயங்கள் தான் நடந்திருக்கே தவிர பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை. பெரிய அளவில் ஆப்ரேஷன் அதெல்லாம் இல்லை. சாதாரணமாக எல்லாருக்கும் வர மாதிரி சும்மா ஒரு நாள் அட்மிட்டட் அப்புறம் இந்த மாதிரி தான் வந்திருக்கீங்க. மற்றபடி உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்திருக்கு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத சொத்து சேர்க்கையும் கிடச்சிருக்கு. அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து சொத்து சேர்க்கை கிடச்சிருக்கு, உறவினர்கள் ஆதரவாக இருந்திருக்காங்க, இந்த மாதிரிலாம். அதுமாரி வெளியூரில் எதுனா வெளிநாட்டு பயணங்கள் மூலம் உங்களுக்கு ஒரு சில திருப்பங்கள்லாம் கிடச்சிருக்கு. மற்றபடி தனவரவுக்கு எந்தவித குறைவுமே இல்லாமல் ஓரளவுக்கு ஓடிட்டு இருந்து குரு பகவானோட பார்வை பலத்தால்.
அடுத்தபடியாக இந்த குரு பகவான் 1/5/2024லேருந்து எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதம் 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 அப்படி தான் சொல்லணும். ஏன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வரார். இந்த 9ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்தார்னாலே பிரமாதம்னு அர்த்தம். ஏன்னா ஓடிப்போனவனுக்கே 9ஆம் இடத்துல குரு இருந்தால் அனுகிரகம் பண்ணுவாராம். அப்படி இருக்கும்போது இந்த குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்து அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறார். எடுக்கிற முயற்சிகள்லாம் அற்புதமாக இருக்கும். தந்தையாரின் சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள், உடன்பிறப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக அமையும். எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆக எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் நிதானமாக ஒரு திட்டம் போட்டு செய்வீங்க, அது அற்புதமாக இருக்கும். குருவோட பார்வை அற்புதமாக இருக்குது. நேரம் உங்கள் ஜென்மராசியில் தான் பார்க்குறாரு. ஜென்மராசியில் யார் இருக்கா? கேது. கேது இருந்துட்டு உங்களுக்கு ஸ்க்ரூ பண்ணின்னு இருக்கார். ஆனாலும் இந்த கேதுவை குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக பார்க்குறார் அப்படிங்கிறதுனாலேயே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். திட்டம், இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை நம்ம இப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு யோசனை உங்களுக்கு கிடைக்கும். குழப்பம் இருந்ததில்ல, அதெல்லாம் விலகும். அடுத்தபடியாக 7ஆம் பார்வையாக உங்களோட சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்தை பார்க்குறார். விருச்சிக ராசி. தைரியம் அதிகமாக இருக்கும். இந்த தைரியத்தினாலேயே உங்களோட முயற்சிகள்லாம் பலிதமாகும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உடன்பிறப்புகள்லாம் ஆதரவாக இருப்பா. அடுத்து 9ஆம் பார்வையாக உங்களோட பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை பார்க்குறார். மகர ராசி. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். அதேமாரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நடக்கும். ஆக அந்த 1/5/2024 பாக்கியஸ்தானத்துக்கு வர்ற குரு பகவான் உங்களுக்கு சில அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். 15/10/2024 முதல் 11/2/2025 வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கும்போது மூச்சு பேசப்படாது, அமைதியாக இருக்கணும். சரியா? பாக்கியஸ்தானத்துக்கு வந்த குரு பகவான் உங்களுக்கு நிறைய அற்புதமான பலன்களை கொடுத்துட்டு இருக்காருங்கும் போதே கம்முன்னு இருக்கணும். அந்த மாதம் அந்த வக்ரகதியில் இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக செயல்படுத்தணும். குடும்பத்தில் ரொம்ப குழப்பம் வரும். அந்த குடும்பத்தில் குழப்பமே இல்லாத மாதிரி நீங்கள் கொண்டு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது. சரியா? இந்த வக்ரகதியில் இருக்கும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக இருக்கார். சனீஸ்வர பகவான் அதிக அற்புதமாக இருக்கார். கேது கூட உங்களுக்கு வந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் தான் சில குழப்பங்களை கொடுப்பார். அதுக்கப்புறம் குருவோட பார்வையை வாங்குறதுனால அந்த குழப்பத்தையும் தீர்த்து வைப்பார். மற்றபடி இந்த ராகு பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறனால வாழ்க்கை துணையோட உறவுகள் இல்லைன்னா வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் இதில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராகு கேது பிரீத்திக்காக புற்றுக்கோயில் போயிட்டு வாங்கோ. சரியா? எல்லா ஊர்லேயுமே புத்துக்கோயில் இருக்குது. எங்கேயுமே டவுன்லேயும் இருக்குது, வில்லேஜ்லேயும் நிறைய இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த புத்துக்கோயில் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை 3 நாள் போங்க. முடியாதவா ஒரு நாள் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க, போயிட்டு கண்டிப்பாக அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு அந்த புத்தை வந்து ஒரு 3 சுற்று சுற்றிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த சர்ப்ப கிரகங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும். அடுத்தபடியாக கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற சுவாமிமலை போயிட்டு வாங்கோ. சுவாமிமலை என்ன விசேஷம் அப்படின்னா, எம்பெருமான் சிவபெருமானுக்கே ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணின இடம். என்ன ஓமுக்கு அர்த்தம் தெரியாமல் பெருமாளுக்கு தெரியும், எம்பெருமானுக்கு இருந்தாலும் இந்த குழந்தை மூலமாக நம்ம கேட்டு உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்னு இந்த பிரணவ மந்திரத்தை வாங்கினது முருகப்பெருமான் மூலமாக சிவபெருமான் வாங்கினதுனால அந்த சுவாமிமலை ரொம்ப விசேஷம். சுவாமிமலை போயிட்டு வாங்கோ. கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் குறையும். குழந்தைகளுக்கு சில முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு மிக அற்புதமான பலாபலன்களை, ஒரு தர்ம சிந்தனையை, ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.